ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, கேசரி Alvaa மாதிரி இப்போ நூடிஸ்லேயும் ஒரு Alvaa செய்யலாம். எப்படி அதை செய்யலாம்ன்றதை பார்ப்போம். அதுக்காக ஒரு பாத்திரம் ஒன்றில் நான் Noodles எடுக்கிறேன். அந்த உடைச்சி எடுத்த Noodles ரெண்டு கைப்பிடி அளவு Noodles எடுத்துக்கொள்வோம். நொறுக்கி எடுத்த நூடிஸாக இருக்கணும். நொறுக்கி சின்ன சின்ன துண்டுகளாக்கின நூடிஸுகளை இதுக்கு நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இந்த Alvaa தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறேன். அதுக்காக தேங்காய் பூ திருவி வச்சுக்கிறேன். இந்த அளவு பூ இதுக்கு காணும். இதை நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு கா கப்பளவு அல்லது அரை கப்பளவு தண்ணியாக சேர்த்து அரைச்சி கொள்ளுவோம். மிக்சியில் தேங்காய் பூ அரைச்சிட்டு அதை பாலை நான் எடுத்துக்கொள்கிறேன். பால் இப்படி திக்காக வரும். திக் பால் எடுத்து அதுக்கு தேவையான உப்பு அதுக்கு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும் பாலை. பால் நல்லா கொதித்து வந்த பிறகு அதுக்குள்ளே நூடிஸை நாங்கள் சேர்த்துக்கொள்ளணும். பாலுக்குள்ளே நூடிஸை நாங்கள் அவிய விடுறோம். இந்த பால் உங்களுக்கு காணாட்டி இது அவியிற கட்டத்தில் தண்ணியும் விடலாம். அவியறத்துக்கு இது Noodles அவியறத்துக்கு இந்த பால் அளவு காணாட்டி தண்ணியும் விடலாம். நல்லா திக் பாலாக இருக்கணும். இந்த திக் பால் அவிஞ்ச பிறகு கடைசியில் தண்ணியை விடலாம். பாருங்க, இந்த கட்டம் வந்தோடனே Noodles அவியலைன்னா கொஞ்சம் தண்ணியை விட்டு Noodles அவிக்கலாம். Noodles நல்லா வெந்து வரணும். Noodles நல்லா வெந்து வந்த பிறகு இப்போ அதுக்கு தேவையான சீனிப்பாக காய்ச்சி கொள்கிறேன். இது கலர் வரணுன்றதுக்காண்டி சீனிப்பாக காய்ச்சி கொள்கிறேன். ஒரு பாத்திரம் உண்டு, நான் ஸ்டிக்குன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். பாத்திரம் உண்டு அடுப்பில் வச்சுட்டு அது சூடான பிறகு ஒரு கா கப்பளவு சீனியை நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்கிறோம். இந்த சீனி பாகு செய்கிறதுக்கு தண்ணி விட தேவையில்லை. இது அந்த சூட்லேயே இந்த சீனி உருகி வரும். உருகி வரைக்கும் கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரும். அந்த ப்ரௌன் கலருக்காண்டி தான் அந்த சீனியை உருக்கி நான் காய்ச்சுறேன். இந்த ஒயிட் கலரில் இருக்குன்னு தானே Noodles, அப்போ அது கலர் ஓட்டுறதுக்கு நிறமூட்டிகளை சேர்க்கக்கூடாது. இயற்கையான நிறமூட்டியை நாங்கள் இதை பயன்படுத்துவோம். அதுக்காண்டி இதை நான் சீனியை உருக்கி பாகு மாதிரி காய்ச்சி கொள்ளுவோம். இதை கொஞ்சம் நேரத்தில் பிறகு உருகி கொண்டு வரும். இந்த பதம் ஓகே. இதை உருகி கொண்டு வருது. நல்லா தண்ணியாக இருக்கி நூடிஸுக்குள்ளே சேர்த்துடணும். இந்த சீனி பானியை உடனே சேர்த்துடணும். ஆற விட்டால் அது இறுகிரும். உடனே நாங்கள் இதுக்குள்ளே கலந்து கொண்டால் தான் அதன் டேஸ்ட் எல்லா நூடிஸுக்கும் பரவும். அந்த இனிப்பு தன்மை எல்லா இடமும் சேரக்கூடியதாக இருக்கும். சீனி பானியை சேர்த்து எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ பாருங்கள், noodles Alvaa செய்யலாம். இது ஈஸியாக செய்யலாம். வீட்டில் இருக்கிற நூடிஸை வச்சுக்கொண்டு செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் பானியை இறுக முதல் சேர்த்து கொண்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இதுக்கு ப்ளம்ஸும் சேர்த்து இதை நீங்கள் டேஸ்ட்டாக சாப்பிடலாம். எப்படி நீங்கள் வீட்டிலையும் செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.